வந்ததுக்கும் இப்போத்துக்கும் என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க? உங்க மனசுக்குள்ள இருக்கும் இல்லையா, நம்ம நிறைய விஷயம் கத்துக்கிட்டோம், இந்த வித்தியாசம் எனக்குள்ளே என்ன பார்க்க முடியுது அப்படிங்கிற விஷயம் ஏதாவது இருந்தா ஷேர் பண்ணுங்க.
ஆ அந்த மாதிரி இருக்குன்னா நிறையா இப்போ நிறையா க பண்ணணும்னு நினச்சது இங்கே வந்து நீ- நான் என்னென்ன செய்யணும்னு நினச்சேனோ அது பூரா இங்கே வந்து எனக்கு எல்லாமே கிடைச்சிது. இந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும், எது எது எங்கே வைக்கணும், என்ன பண்ணணும், அடுத்த ஸ்டெப்பு நம்ம வந்து எப்படி வளரணுங்கிறத இந்த கிளாஸ் அட்டன் பண்ணி எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் நிறையா விஷயங்கள்.
சூப்பர். இப்போ நீங்க வீட்டுக்கு போன உடனே மாற்றம் ஒரு விஷயம் என்னதா இருக்கும்?
வி- மாற்றம் அப்படின்னா ஏற்கனவே பண்ணிட்டேன். இப்போ பாத்ரூம் மட்டும் மாற்றணும்.
சரி, ம் மாத்தணும். இப்போ நீங்க ஆல்ரெடி வீடியோ பார்த்ததுனால நீங்க ஆல்ரெடி கொஞ்சம் கரெக்ஷன்ஸ்லாம் நீங்க பண்ணி வச்சுட்டீங்க.
கரெக்ஷன் பண்ணிட்டேன்.
இப்போ போன உடனே பாத்ரூம் மட்டும் தான் மாத்தணும்.
ஆமாம்.
சூப்பர். சோ அதுக்கப்புறம் உங்களோட நீங்க மாத்திருக்கீங்களா ஆல்ரெடி? மாத்தின பிறகு உங்களோட லைஃப்ல ஏதாவது வித்தியாசம் பாத்தீங்களா?
நான் அது மாற்றினதுக்கப்புறம் என் பையன் வந்து அந்த வடகிழக்கு படிக்கட்டு வரக்கூடாது. நான் வந்து இப்போ சாரோட சார் சொன்னதுக்கப்புறம் அவங்க வீடியோ பார்த்து அதை மாற்றினதுக்கு அப்புறம் தான் என் பையனுக்கு வந்து வேலையே கிடைச்சிது. க- வேலை கிடைச்சது. இப்போ அந்த வ- அந்த ஒரு மாற்றத்தினால நல்லது நடந்ததுனால அடுத்தடுத்த ஸ்டெப்பு வந்து என்ன பண்ணலாங்கிறது எனக்கு இங்கே வந்து நிறைய ஐடியா கிடைச்சிது.
சூப்பர்.
பிஎம்கே வாஸ்து அந்த கிளாஸ் அட்டன் மாணவியாக இருந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷம்.